தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி பனையூர் கட்சி அலுவலகத்தில் இன்று அறிமுகம் செய்யப்பட உள்ள நிலையில் பனையூரிலிருந்து செய்தியாளர் தாயுமானவன் கள தகவல்களோடு நம்மோடு நேரலையில் இணைகிறார். அது குறித்து அவரிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் தாயுமானவன், பனையூர் கட்சி அலுவலகத்தில் தற்போது என்ன கள நிலவரமாக உள்ளது? எவ்வளவு பேர் தற்போது வருகை தந்திருக்கிறார்கள்? கூடுதல் விவரங்கள் என்ன?
தமிழக வெற்றி கழகத்துடைய நிறுவன தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் கடந்த பிப்ரவரி மாதம் கட்சியை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்திருந்த நிலையில கட்சியை அடுத்த கட்டமாக வலுப்படுத்தக்கூடிய வகையில் பல்வேறு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக அடுத்த மாதம் தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் மாநாடு என்பது நடத்த திட்டமிடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அந்த மாநாட்டிற்கு முன்னதாகவே கட்சியினுடைய கொடி மற்றும் பாடலை அறிமுகம் செய்ய இருக்கிறார். தற்போது பனையூர் அலுவலகத்தில் ஏராளமான நிர்வாகிகள் வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். காலை சரியாக 9:15 மணி அளவில் நடிகர் விஜய் அவர்கள் நீலாங்கரை இல்லத்திலிருந்து பனையூரில் இருக்கக்கூடிய தலைமை அலுவலகத்திற்கு வருகை தர இருக்கிறார். இந்த அலுவலகத்தில் காலை சரியாக 9:15 முதல் காலை 10:30 மணிக்குள்ளாக கட்சி அலுவலகத்தில் புதிய கொடியை அறிமுகம் செய்வதுடன் கட்சிக்கான பாடலையும் வெளியிட இருக்கிறார். இந்த நிலையில தான் ஏராளமான ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் இங்கே வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். தலைமை கழகத்துடைய முக்கிய நிர்வாகிகளுக்கு மட்டும் அழைப்பு என்பது வழங்கப்பட்டு அதற்கான அடையாள அட்டை என்பது வழங்கப்பட்டு 200 முதல் 300 பேர் தற்போது இந்த தலைமை கழகத்திற்கு வரவழைக்கப்பட்டு இந்த நிகழ்ச்சியில பங்கெடுப்பதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் நேரடியாக பார்க்க முடிகிறது. சுமார் 45 அடி உயரத்தில் கொடிக்கம்பம் என்பது இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. 45 அடி உயர கொடிக்கம்பத்தில் சரியாக காலை 9:15 மணி முதல் 10:30 மணிக்குள்ளாக விஜய் அவர்கள் இங்கே நேரடியாக வருகை தந்து கொடியை அறிமுகப்படுத்த இருக்கிறார். அது மட்டுமின்றி பாடலையும் வெளியிட இருக்கிறார். கட்சியினுடைய கொடியில மஞ்சள், சிகப்பு என இரண்டு வண்ணங்கள் இடம்பெற இருப்பதாக கூறப்படக்கூடிய நிலையில் அதில் வாகை மலரும் இடம்பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த 19ஆம் தேதி கட்சி தலைமை அலுவலகமான பனையூரில் இருக்கக்கூடிய அலுவலகத்தில் விஜய் அவர்கள் கொடிக்கம்பத்தில் கொடியேற்றி ஒத்திகை பார்க்கப்பட்டது. ஆனால் அந்த கொடியில விஜய் முகம் மட்டுமே இருந்தது. இந்த நிலையில தான் இன்று வெளியிடப்படக்கூடிய அந்த கொடியில வாகை மலர் இடம்பெறுமா அல்லது விஜய் அவர்களுடைய முகமே இடம்பெற்று தமிழக வெற்றி கழகம் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வாசகம் இடம்பெறுமா என்ற ஒரு எதிர்பார்ப்பு என்பது நிலவி வருகிறது. இந்த நிகழ்ச்சியில தமிழகம் மட்டுமல்லாது கேரளா, புதுச்சேரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து நிர்வாகிகள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். குறிப்பாக மூத்த முன்னாள் IAS அதிகாரிகள், திரைப்பட பிரபலங்கள், நடிகர்கள் மற்றும் விஜயினுடைய குடும்பத்தினர்கள் என பலரும் இதில் கலந்து கொள்ள இருப்பதாக தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே கட்சி கொடி என்பது தயார் செய்யப்பட்டிருப்பதாக தயார் செய்யப்பட்டிருப்பதாகவும் வாகை மலர் இடம்பெற்றிருப்பதாக கூறப்படக்கூடிய நிலையில இரு வண்ணங்கள் கொண்ட 3 வகையான கொடிகள் தயார் செய்யப்பட்டிருப்பதாகவும் அதில் ஒரு கொடியை விஜய் அவர்கள் தேர்ந்தெடுத்திருப்பதாக தகவல்கள் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நடிகர் விஜய் அவர்கள் மக்கள் இயக்கமாக இருந்த ஒரு சூழலை அதை கட்சியாக வலுப்படுத்தும் பணிகளில் ஈடுபட்ட போது மக்கள் சார்ந்த பல்வேறு பணிகளையும் முன்னெடுத்திருந்தார். குறிப்பாக மக்களுக்கான பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கக்கூடிய பணிகளில் ஈடுபட்டிருந்ததையும் நம்மால் பார்க்க முடிந்தது. குறிப்பாக பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற கருத்தை முன்னிறுத்தி 2026 சட்டப்பேரவை தேர்தல் தான் இலக்கு என நடிகர் விஜய் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில முதல் மாநாடு என்பது செப்டம்பர் மாதம் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. இதனிடையே கட்சி மாநாட்டிற்கு முன்னதாக இந்த பாடல் அறிமுகப்படக்கூடிய நிகழ்ச்சி என்பது நடைபெற இருக்கிறது. மேலும் கொடியும் அறிமுகம் செய்யப்பட இருக்கிறது. குறிப்பாக இங்கே மேடை என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. மேடையில் நடிகர் விஜய் அவர்கள் பல்வேறு கருத்துக்களை பேசுவார் என தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக அரசியல் சார்ந்த பல்வேறு கருத்துக்கள் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே பல்வேறு தருணங்களில் பல்வேறு விதமான விமர்சனங்களை அவர் முன்வைத்திருந்த ஒரு சூழல்ல நடிகர் விஜய் பேசினால் என்ன மாதிரியான கருத்துக்களை முன்வைப்பார், என்ன பேசுவார் என்பதெல்லாம் ஒரு பேசுபொருளாக அமைந்திருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.